ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஏழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. அதிகாலை ஒரு மணி பதினேழு நிமிடங்களுக்கு பின்பு தசமி திதி ஆரம்பமாகுது. இரவு பதினோரு மணி இருபத்தாறு நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ரோகிணி. இரவு எட்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு மிருக சீரிஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யம கண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி, விஷாகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாகி யாவும் நலமாகும். பொதுவாகவே ஆதாயங்கள் மிகுதியாகி ஆதாரங்கள் வலுவடக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளமே கோவில் உடம்பே ஆலயம் என்பதை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க ஆனந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கன்னி பெண்களால் கௌரவம் கிடைக்கும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அதாவது காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரமமான வேலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க அர்த்தநாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I V. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பகட்டான வாய்ப்புகள் திகட்டாமல் கிடைக்கும். உங்களுடைய பளிர் பேச்சுக்கள் மூலமாக திடீர் முன்னேற்றங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முன்னேற்றத்தின் முதற்படிக்கு அடி எடுத்து வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் டி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். அதாவது நாளும் பொழுதும் நன்மைகள் நிறைந்த உண்மையான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூர்மையான பார்வையோடு நேர்மையாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்பிற்கான மதிப்புகள் கிடைக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆகச் சிறந்த சூழல்கள் உருவாகும். நீண்ட நாள் அதாவது அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விருந்தாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் விவரமாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க சொர்ண லட்சுமி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் கியூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு விரோதங்கள் விலகும். பொதுவான அமைப்புகளும் சிறப்புகளும் அரங்கேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்க வகையில் ஆதாயங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விரத வழிபாட்டு முறைகளில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க அழகு நாச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ ஏ.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா?
தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். பாக்கியாதிபதியின் அனுகிரகத்தால் பாக்கியங்கள் பெருகக்கூடிய சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றிக்கான ரகசியத்தை பட்டியலிட்டு வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான குழப்பங்கள் விலகும். பொதுவாகவே உங்களுடைய பக்குவமான செயல்பாடுகள் மூலமாக பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தின யோகத்தையும் செயல் வேகத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க திதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி ஏ. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் காதல் பெருகும். செல்வமும் கீர்த்தியும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய சூழல்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிவை பயன்படுத்தினால் ஆகாதது எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வடி வழகி அம்மன் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முகவரி ஆரம்பமாகும். காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய கசப்புணர்வுகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்பு போன்ற வார்த்தைகளால் வம்பு வாராமல் பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் வாங்கும் காலம் காணாமல் போகும். சொத்து சேர்க்கைகளும் சுக போகங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மின்னுவதெல்லாம் பொன் அல்ல என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் சி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் பலன் தரும். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கு வேண்டுதல்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய, தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய, ஒரு சில பேருக்கு நல்ல வரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இணக்கமான சூழ்நிலையை வணக்கம் போட்டு வரவேற்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ இஜட்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr_K_Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.